எங்களுக்கு கூட ஆண்டவர் இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவர் எங்களை கண்ணின் இமை போல் பாதுகாத்தார். எத்தனையோ விபத்து ஆபத்துகள்லேருந்து கூட எங்களை பாதுகாத்தார். குடும்பத்தில் நல்ல நிறைய பிரச்சனைகள், ஆனால் அதுலேருந்து கூட ஒரு நல்ல விடுதலை கொடுத்தார் கர்த்தர். பிள்ளைகளுக்கு நல்லா பாதுகாத்தார். நல்லா குடும்பத்தை வீட்டை சுற்றிலும் பாதுகாத்தார். அதுக்காக கோடான கோடி நன்றி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு போன வாரத்தில் கூட வெள்ளிக்கிழமை என்னால் ரொம்ப முடியாத போச்சு. அப்படியும் வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போய் தைலம் அவ்வளோ தேய்ச்சி பார்த்தா என்னால் முடியல. காது ஒரு பக்கம் வலி ஃபுல்லாக, இந்த சைடு ஃபுல்லாகவே வலி எனக்கு. என்னால் வேலையே செய்ய முடியல. அப்படியும் செஞ்சுட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து படுக்கிறேன், என்னால் படுக்க முடியல. என்னால் பலவீனம் அதிகமாகிடுச்சு. எனக்குள்ளே பயம் வந்துடுச்சு. ஆறு மணிக்குள்ளே பய பயப்படுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். அப்பயும் இருந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு சபைக்கு வந்துடணும்னு வந்துட்டேன். வந்துட்டு இங்கே வந்து என்னால் உட்காரவே முடியல. எனக்கு உடம்பு உதறுது, தலை வலிக்குது, எனக்கு உடம்பு என்ன பண்ணுதுன்னு எனக்கே தெரியல. அப்புறம் வந்து அண்ணன்கிட்ட ஜெபம் பண்ணேன். வந்து நின்னேன், இது மாதிரி உடம்பு இருக்குன்னா என்னால் ஒன்றும் சமாளிக்க முடியல, எனக்கு உடம்பு உதிருது அப்படின்னேன். அண்ணன் கை வச்சார், அதான் தெரியும். அப்புறம் பார்த்தா விழுந்து போயிருக்கிறேன். விழுந்து போய் அப்புறமா ஜெபம் பண்ண பிறகு சரியாச்சு உடம்பு. அது ஒரு சாட்சியாக இருக்குது. கொடான கொடி நன்றி.
அல்லேலூயா.
கர்த்தர் எங்களை ஒரு சாட்சியாக நிறுத்திருக்காரு. எங்கள் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை போராட்டம் வந்தது.
மைக்கை கிட்ட வைமா.
எங்கள் வீடு முழுகிற நிலமையில நான் நடுத்தெருக்கு வந்துட்டோம். ஏசப்பா ஆனாலும் எங்கள் நடுத்தெருவில் விடல. ஏசப்பா எங்கள் தாயும் தகப்பனமாக ரெண்டு பேரும் இருந்திருக்காரு. ஆவிக்குரியவங்களா அவங்க மூலியமாக ஏசப்பா எங்களை இந்த அளவுக்கு நிலைநிறுத்தி வச்சிருக்காரு. ஏசப்பா கோடான கொண்ட நன்றி. அது மாத்திரம் இல்லை, ரெண்டாவது எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குது. இப்போது அந்த பெண் குழந்தை நின்னதுலேருந்து எனக்கு ஒரே அழையும் கண்ணீருமா கஷ்டமாக தான் இருந்தது. நிம்மதியாகவே இல்லை. ஏன் ஏசப்பா அந்த குழந்தைய தரீங்கன்னு ஏசப்பா நான் கேட்டேன். நான் ஏசப்பா நான் கேட்பேன். அப்புறம் நானே கொஞ்சம் மனசு தேத்திக்கின்னு சரி நல்லது தான் அப்படின்னு நினச்சின்னு ஏதோ எத்தனையோ பேர் எவ்வளோ ஆலோசனை சொல்லுவாங்க, அப்பா அம்மா எவ்வளோ சொல்லுவாங்க, ஆவிக்குரிய அப்பா அம்மா எங்களுக்கு எங்கள் பெற்றவங்க கூட எங்களை கை விட்டாங்க.
ஹலோ, எங்கே தானாங்கிற? சீக்கிரம் வா, ஃபோன் வேணும்.
சொந்த பந்தம் எல்லாமே இது பண்ணிட்டாங்க.
ஃபோன் வேணும், சீக்கிரம் வா.
இப்போ இன்னமும் அப்படி தான் இருக்குது. எப்படி சொல்கிறது, நான் ஆள் பார்த்து பேசுகிற மாதிரி எல்லாமே ஒரு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பாட்டு தான், அடுத்து பாட்டு தான், வா சீக்கிரம். அடுத்து பாட்டு தான், சாட்சி சாட்சி சொல்லு வா.
ஏசப்பா இந்த நிலைமையில என்னை பாதுகாத்து வந்தார்.
நீ நீ வரணும்ல.
ஏசப்பா கோடான கோடி நன்றி. ஒரு மாத்திரை வாங்க கூட எனக்கு அந்த நேரத்தில் மூணு மாதம் கண்டினியூஸாக போட்டே ஆகணும் அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம்,
மா மாசமாக இருக்கும்போது நான் கர்ப்பை ரொம்ப வீக்காக இருக்குது, எப்போ உனக்கு டெலிவரி ஆகும்னு தெரியாது, இல்லை பாப்பாக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வா வா வா.
எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஏசப்பா நான் ஒரு ஒரு நாள் அழுதுன்னு தான் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட ஏசப்பா நல்லபடியாக பிறக்க செஞ்சு ஏசப்பா இந்த மூணு மாதம் கடந்து ஒரு கிருபை செஞ்சார். ஏசப்பா கோடான கோடி நன்றி. அது மாத்திரம் இல்லை ஏசப்பா, என் கணவருக்கும் ஆவிக்குரிய அப்பா மூலியமாக எங்களுக்கு ஒரு வாகனத்தை வாங்க உதவி செய்தார் ஏசப்பா.
ஃபஸ்ட்லாம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து வாரம் தான் வேலைக்கு போவார். இப்போ வந்து டெய்லி ஆட்டோ ஓட்டுறாரு, வேலைக்கும் போகிறாரு. அந்த வேலையை கொடுத்த ஏசப்பா கோடான கோடி நன்றி.
எல்லா கரங்களை தட்டி.
சோத்திரம் ஆண்டவரே ஏசப்பா. எங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை, எவ்வளோ துன்பம், எவ்வளோ வேதனை நாங்கள் பட்டோம். எங்கள் மகனுங்களும் நல்லா எங்களை பார்த்தாங்க. எங்களுக்கு இனிமும் அவங்க தான் எங்களை பார்த்துக்கின்னு எங்களுக்கு ஒரு குறமே இல்லை. எங்கள் வீட்டுக்கார் வேலைக்கு போகலனாலும் என் பிள்ளைங்க நல்லா எங்களை பார்க்குது, எங்களை கேட்குது. எங்களுக்கு என் கஷ்டத்தெல்லாம் எங்களை தூக்கிக்குது. என் குழந்தை அது நல்லாவும் இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்களாம் நல்லா ரட்சிக்கப்பட்ட ஆண்டவர் ஆண்டவர் வந்து சேர முடியாது. கோடானு கோடி சோத்திரம் ஆண்டவர் ஏசப்பா. என் புருஷனுக்கு இப்போ உடம்பே சரியில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. எனக்கு ரொம்ப ஒரு ஒரு நாளும் நான் ஐது ஆண்டவர் நான் கேட்குறேன், எங்கள் வீட்டுக்காருக்கு நல்ல சுகமும் பலமும் கொடுங்க ஆண்டவர் ஏசப்பா. அவரும் ஹாஸ்பிட்டலுக்கே வரமாட்டேன்றாரு. எனக்கு வேணாம்மா, எனக்கு ஆண்டவர் இருக்கிறாரு, தோத்துறோம் தோத்துறோன்னு வரும். ஏசப்பா நீ தான்ப்பா எங்களுக்கு, எங்களை எடுத்துக்கினாலும் எடுத்துக்கோ, எங்களை நீ விட்டு போனாலும் உன் இஷ்டம். எங்களுக்கு உன்னை விட்டு எங்களுக்கு யாருமே கிடையாதுப்பா, எல்லாம் நீ தான்ப்பா எனக்கு. கோடியான கோடி சோத்திரம் ஆண்டவர் ஏசப்பா. பரலோகத்தில் இருக்கப்பட்ட அப்பன் அம்மால உனக்கு கோடி நன்றி அப்பா. சோத்திரம் இயேசு நாமத்தில் நல்ல பிதாவே.
ஆமென். நல்லா கர
கர்த்தருடைய நாமத்துக்கு பரிசுத்தம் உண்டாவதாக. கர்த்தர் இந்த சாட்சி ஆசீர்வதிப்பாராக. ஏப்ரல் மாதம் பாஸ்டருக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி அந்த எனக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வரப்போவே எனக்கு ஃபோன் வந்தாலே எனக்கு மனசு ரொம்ப பாதிக்கப்படும். ஏன்னு சொன்னால் இருக்கிறது அவர் மட்டும்தான் எனக்காக. கர்த்தர் அவர் நல்ல முழுமையாக தேவ ஆவியானவர் நல்ல பலத்தினால் இடைக்கட்டி தாங்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நாள் நான் ஜெபிப்பேன். க கடவுளுடைய சமூகத்திலேருந்து சொல்கிறேன். அதுபோல் நானும் நான் ஜெபிக்கிறது போல் நீங்களும் ஜெபின்னு தான் நான் சொல்லுவேன் மற்றவங்களுக்கும். ஏன்னா ஊழியக்கார் சுகமாக இருந்தால் தான் நம்ம சுகமாக இருக்க முடியும். அவருடைய சுகத்தை விரும்புகிறவர் தேவன். அதுக்காக நம்ம போராடி ஜெபிக்கணும்னு சொல்லி தான் நம்மளை விசுவாசிகளாக அவருடைய மந்தையில் சேர்க்கப்பட்டு இருக்கிறோம். கர்த்தர் அவருக்கு அந்த பலவீனம் இருந்துன்னு சொல்லி ஏசப்பா அந்த ஆண்டில் நீங்கள் கொடுத்த வாக்குத்தத்தம் யுத்தத்தின் ஆண்டுன்னு சொல்லி இருக்கிறீங்க. மேய்ப்பனை விட்டு நாடுகள் சிதறடிக்கப்படும் என்று சொல்லி வசனத்தின்படி கர்த்தர் எதை செய்தாலும் நன்மைக்கு எதுவாக தான் செய்வீங்க ஏசப்பா. அவருக்கு எந்த காரியங்களும் நேரிடக்கூடாது. அது நேரிட்டாலும் தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாக அது ஒரு மிராக்கிளை நீங்கள் உண்டாக்கணும்னு சொல்லி நான் ஒவ்வொரு நாளும் இன்ன வரலாம் அது இப்போ வரப்போ கூட ஹாஃப் அன் ஹவர் உக்காந்து நான் ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா வருஷத்தை துவங்கினவர் அவர் தான், முடிக்கிறவர் அவர் தான். இந்த ஆண்டு முழுவதும் அவரை பாதுகாத்தார். இன்னும் இனி வரும் நாட்களிலும் பாதுகாக்கணும்னு சொல்லி தேவனுடைய சமூகத்தில் நான் அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பேன். இது என்னுடைய இருதயத்தில் இருக்கிற உறுதியான நம்பிக்கை.
அது மாத்திரம் இல்லை, நான் வேலை இல்லைன்னு சொல்லி நான் ரொம்ப அங்கலாய்த்து கொண்டு இருந்தேன். ஏன்னு சொன்னால் நான் வேலை செய்தால் தான் என் பிழைப்பு. நான் ஜீவனுக்கு எது செய்தாலும் மற்றவங்க யாரும் இது கொடுப்பாங்க அதை கொடுப்பாங்க, நான் யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன். நான் உழைச்சி நான் சாப்பிட்ணுன்னு சொல்லி அந்த கட்டாயத்தில் நான் இருக்கும்போது கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல வேலையை ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாரு. பதிமூணாயிரம் சேல்ரி இந்த மாதம் ஆயிரரூபா போட்டு இருக்காங்க. ஏற்கனவே பன்னிரெண்டாயிரம் சம்பளம்னு சொல்லி நான் வாங்கியிருக்கிறேன். கர்த்தர் ஏன்னு சொன்னால் நான் இருக்கிற அளவுக்கு ஊழியத்துக்கு உபயோகமாக இருக்கணும்னு சொல்லி தான், ஊழியத்துக்கு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி தான் நான் வே-, ஒரு நாளும் ஜெபித்து வருகிறேன். கர்த்தர் அந்த காரியங்கள் எல்லாம் எனக்கு வாய்க்க பண்ணுகிறாரு. நான் எதை இல்லைன்னு சொல்லி ஒரு நாளும் நான் கலங்கி நின்னதில்லை. கர்த்தர் என் கர்த்தருடைய சமூகத்திலேருந்து சொல்கிறது, இது பெருமையாகவும் சொல்கிறேன், ஒரு திமிராகவும் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் அவர் என்னோடு இருக்கிறாருன்னு சொல்லி நான் நிச்சயத்தை இருக்கிறேன். தேவைகள் எல்லாம் தேவன் சந்திக்கிறாரு. வருஷம் முழுவதும் வருஷத்தை நன்மையினால் முடிச்சு விட்டுவன், உன் பாதைகள் நெய்யா பொழியும் என்று சொல்லி சங்கீதம் அறுபத்தைந்து பதினொன்றில் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படியே தேவன் என்னை நடத்தினார். இனியும் அவர் தான் நடத்துவார். கர்த்தர் இந்த சாட்சி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உண்மை நல்ல கரங்களை தட்டி எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
கர்த்தர் என்னையும் சாட்சியாக வச்சுருக்காரு. இந்த வருடம் முழுவதும் கடவுள் எங்களை பாதுகாத்து வந்தார். எவ்வளோ பிரச்சனை போராட்டம் இருந்தாலும் கர்த்தர் எங்களை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த வருஷம் ஃபுல்லாக ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் கடவுள் அதுலேருந்து எங்களை பாதுகாத்து வந்தார். எங்கள் க குழந்தைங்களும் சரி, என் கணவரும் சரி, என் குடும்பமும் சரி, இந்த வருடம் ஃபுல்லாக பாதுகாத்து தான் கர்த்தருக்கு கோடான கோடி.
நல்ல கரங்களை தட்டி கர்த்தர் குடும்பத்தை பாதுகாக்கிற.
நாமம் உண்டாவதாக. இந்த வருஷத்தில் யுத்தத்தின்.
போன வருஷம் எனக்கு கண்ணே தெரியாது இருந்துச்சு. ரெண்டு கண்ணே தெரியாது. ரெண்டு கண்ணுலையும் எனக்கு பூ விழுந்துருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் சர்ச்சுக்கு வந்தேன். பொழுதுக்கும் கண்ணே தெரியல. நீட்டாக யார் வீட்டானே போகல, நான் பிறந்த வீட்டானே போகல. எனக்கு என் தகப்பனோட பிறந்தவங்க நிறைய பேர் இருந்தாலும் அவங்கள தேடி நான் போகவே இல்லை. நீட்டாக ஐயா வண்ட வந்தேன், அம்மா வண்ட வந்தேன். ஐயா எனக்கு கண்ணே தெரியல ஐயா, நான் செத்து போயிட்டு போகிறேன், கண்ணு தெரியாது, என் பிள்ளைங்களை என்னை பார்க்கல. இருமா ஹாஸ்பிட்டலுக்கு போம்மா, அருந்த் ஹாஸ்பிட்டலுக்கு போ. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில், ஞாயிற்றுக்கிழமை காலையில் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் போகணும். போனேன், எங்கள் பொண்ணை இட்டுக்கணும் போனால் நம்மளுக்கு எங்கேருந்து ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க, ரெண்டு கண்ணுலேயும் பூ இருந்துச்சு, கருப்பு பாப்பாவே பண்ணிடுச்சு, எங்கேருந்து கொடுக்க போகிறாங்க கண்ணு நம்மளுக்கு. ஏசப்பா நீ வந்து டாக்டருங்க உள்ளத்தில் நீ பேசு, நீ பரம டாக்டர் ஐயா. ஏசப்பா உனக்கு ஆயிரம் கண்கள், எனக்கு ரெண்டு கண்ணு உனக்கு எனக்கு பரிசாக கொடுங்கள் தகப்பனே. இப்படி ஜெபம் பண்ணிட்டு ஐயா ஜெபம் பண்ணார். நான் போகிறேன் ஐயா, எனக்கு ஜெபம் பண்ணு. அம்மா சங்கீதமாவும் ஜெபம் பண்ணாங்க. ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணி நீ போம்மா, உன் கண்ணை ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. போய் அன்றைக்கி ஃபுல்லாக காலையில் ஆறு மணிக்குலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையிலும் கண்ணை ஸ்கேனு தடவி தடவி பார்த்து கண்ணே ரெண்டும் வீங்கி போச்சு. ஏசப்பா கண்ணே வீங்கி போச்சு, கண்ணில் எப்படி மருந்து விட்டு அந்த ரெண்டு கண்ணில் இருக்கிற பூவுங்கள் சுருங்கி போச்சு. நாலு காலையில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உனக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஏசப்பா நன்றி ஏசப்பா, நன்றி தகப்பனேன்னு சொல்லிட்டு வந்தோம். ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. பண்ணி எங்கள் பொண்ணு வீட்டுக்கு போனால் எனக்கும் எங்கள் பொண்ணுக்கும் சண்டை வந்துச்சு. நீட்டாக யார் வீட்டாண்டே போகல, என் சித்தம்மார வீட்டாண்டே, எங்கள் அக்கா வீட்டாண்டே, என் தாய் வீட்டாண்டு கூட போகல. நீட்டாக ஐயா ஆண்ட தான் வந்துட்டேன், ஐயா வண்டி அம்மா வண்டி தான் வந்துட்டோம். ஆனால் என் கூட பிறந்த பிறப்பு கூட அந்த மாதிரி பார்க்கல. என் ஐயாவும் அம்மாவும் என் தாய் போல என்னை பார்த்து என்னை பாதுகாத்தாங்க. என் கண்ணுக்கு நல்லா மருந்து விட்டாங்க. என் தாய் போல என் என் தாய் கூட எனக்கு சரியா தலை ஊற்றல. ஆனால் எங்கள் அம்மா சங்கீதம்மா எனக்கு தலைக்கு ஊற்றி துணியை துவச்சி கொடுத்து எவ்வளோ ஆதரவு செய்தாங்க தெரியுமா? ஆனால் ஐயாவும் அம்மாவும் நல்ல தாயி தழப்பனே தந்தீகையா, நல்ல உறவுகள் தந்தீரையா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆனால் கண்ணு ஆப்ரேஷன் பண்ணிட்டா மட்டும் போதாது, ஆனால் கண்ணுக்கு வேலைக்கு வேலைக்கு மருந்து விடுவாங்க. அம்மா என்ன சொல்லுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு சங்கீதம்மா, லீலா அம்மாவுக்கு கண்ணுக்கு மருந்து விடு, மருந்தை விட்டு அவங்களால தான் ஐயாவும் அம்மாளால் தான் இன்னைக்கு கண்ணு என் ரெண்டு கண்ணு ஆண்டவர் கொடுத்த பரிசு.
ஸ்தோத்திரம். இந்த வருடம் முதலும் எங்கள் குடும்பத்தை வந்து தேவன் பாதுகாத்தார். ஒவ்வொரு நாளும் வந்து தேவைகளை சந்தித்து தேவன் நடத்தினார். டுவெல்த்து வந்து நான் பாஸ் ஆக வந்து தேவன் உதவி செய்தார். நல்ல மார்க் எடுத்து காலேஜ் சேரவும் உதவி செய்தார். மட்டுமா வந்து ஃபீஸ் தேவைகள் எல்லாவற்றையும் தேவன் வந்து சந்தித்தார். அதுக்காக கோடானு கோடி நன்றி.
சோத்திரம் கர்த்தருக்கு சோத்திரம். எங்களையும் சாட்சியாக வச்சிருக்காரு. எவ்வளோ கஷ்டம் துன்பங்கள் வந்தாலும் எது வந்தாலும் என்ன வந்தாலும் ஏசப்பா நம்ம துதிக்கணும். என்ன சூழ்நிலை மரணமே வந்தால் கூட சரி சொல்கிறேன் நான், இயேசு நாமத்தில் எல்லாம் வரும், விழுந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் ஏசப்பா தூக்கிடுவார். அது போல் அப்பாவும் அம்மா எங்களுக்கு கொடுத்துருக்காரு. எந்த நேரத்துலையும் வார்த்தையால் வானமும் பூமியும் ஒழிந்து போக, அவர் வார்த்தை ஒழிந்து போகாது. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அண்ணன் தண்ணி குறைவுபட்டாலும் சரி நான் முட்டி தான் போடுவேன். எங்களுக்கு பிரியாணியாக கொடுப்பாரு ஏசப்பா. நாங்கள் எது கேட்குறோமோ அதான் கே கொடுப்பாரு. எந்த இடத்துல நீ வெக்கப்படுறியோ அந்த இடத்துல உயர்த்தப்படுவ சொல்லியிருக்காரு. அது போல் என் எங்கள் வீட்டுக்காரர் கூட சொல்லி வேலைக்கு டைம் ஆனால் கூட ஜெபம் பண்ணிட்டு போப்பான்னு சொல்லுவேன் நான். ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாரு, அவர் வழி நடத்துவார். இந்நாள் வரை வழி நடத்தாரு, இனிமேலும் எங்களை வழி நடத்துவார். எல்லாரையும் பாதுகாத்து கொள்ளணும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். நல்ல கரங்களை தட்டுங்க.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த வருடத்துல எங்களையும் ஒரு சாட்சியாக வைத்திருக்கிறாரு. இந்த வருடத்துல கண் கண்ணின் மணியை போல எங்களை பாதுகாத்தார். அதே போல் நான் டென்த்தில் எக்ஸாம் எழுதினேன் பப்ளிக்கு, அதில் நல்ல மார்க் எடுக்க கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். அநேக பலவீனங்கள் வந்தாலும் கர்த்தர் அவருடைய பலத்தால் எங்களை இடை கட்டினார். கர்த்தருக்கு நன்றி.
நல்ல கரங்களை தட்டுங்க.
அநேக பலவீனங்கள் எங்கள் பக்கத்தில். ஆனால் பலன் தருகிற தேவன் எங்கள் பக்கத்தில் இருந்து நல்ல பலனாக எங்களை நடத்தி வருகிறார். ஒவ்வொரு நாளும் நான் அழுவேன், ஏசப்பா இந்த பலவீனம் என்னை ரொம்ப இதுக்குள்ளே நடக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது ஏசப்பா, எனக்கு வெளியே கூட போக முடியலன்னுவேன். ஆனால் பலன் தருகிற தேவன் என்னோடு கூட இருந்து பக்கத்தில் நீ பயப்படாதம்மா.
எனக்கு கர்த்தர் ஒவ்வொரு நாளும் எனக்கு பலன் தந்து வழிநடத்துறாரு. என் கணவனுக்கு கூட பலவீனமாக இருக்குது. அந்த பலத்திலேயே எங்க அந்த பலவீனத்திலேயே நான் கொண்டு வந்திருக்கிறேன். போகும்போது நல்ல பலனாக தரணும் கடவுள். பாத்ரூம் இல்லைன்ட்டு ரொம்ப அந்த வருஷம் நாங்கள் ஒரு வந்த நாள்லேருந்தே எங்களுக்கு டாய்லெட் பாத்ரூம் கிடையாது. இந்த பாத்ரூம் கட்ட கூட கடவுள் எங்களுக்கு உதவி செஞ்சால் அதுக்காக ஸ்தோத்திரம்.
நல்லா கரங்களை தட்டுங்க, நல்லா கரங்களை தட்டுங்க. கிட்ட எடுங்க.
எங்கள் ஃபேமிலியில் அநேக பலவீனங்கள் இருந்தது.
நான் பிடிச்சி கவனிங்க.
ஆனாலும் கர்த்தர் வந்து என்னை, என் கணவரையும் நல்ல ஒரு பலன் தந்து கர்த்தர் இந்த ஆண்டு முழுவதும் கண்மணி போல பாதுகாத்து வந்தார். கர்த்தருக்கு ஒரு ஆயிரம் நன்றி. ஃபாரின்ல வந்து வீடு கட்டவும் தொடங்கி இருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறாரு. கர்த்தருக்கு ஒரு ஆயிரம் நன்றி.
நல்லா கரங்களை தட்டுங்க, நல்லா கரங்களை தட்டுங்க.
அடியனை கூட இந்த இந்த ஆண்டு முழுவதும் அவருடைய இரக்கத்தின்படி எல்லா நிலையிலும் அவர் எங்களோடு கூட இருந்து நான் செய்வேன்ற அந்த வாக்குத்தத்த பிரகாரம் எங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் கண்மணி போல பாதுகாத்து, எவ்வளோ சத்துரு பிரச்சனை வந்தாலும் அத்தனையும் கண்களுக்கு முன்னாடி எங்களை உயர்த்தி வைத்து ஒரு நல்ல ஒரு சாட்சி உள்ள குடும்பமாக வைத்திருக்கிறாரு. பிள்ளைங்க சமாதானம், மருமக சமாதானம் எல்லாமே இன்னைக்கு இந்த ஆண்டு முழுவதும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து இந்த ஒரு நாளும் குறைபடாதபடி, எங்களை வெட்கப்படுத்தாதபடி, அப்பத்துக்கும் தண்ணிக்கும் நாங்கள் அலைந்து தெரியாதபடி வசனத்தின் பிரகாரம் எங்களை நடத்தி வர, புறஜாதி மத்தியில் எங்களை வெட்கப்படுத்தாதபடி என் தேவனாகிய கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எல்லா எல்லா நிலையிலும் எங்களை ஆதரித்திருக்கிறார். அவர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் இந்த சாட்சியை ஆசீர்வதிக்கும்படி நான் சொல்கிறேன்.
அவங்க சாட்சி சொல்லுகிற ஆண்ல தான் இருக்கிறாங்க. பேலன்ஸ் பைக்கில் கரெக்டாக தான் இருக்குது. நான் ஸ்டேஜில் சாஞ்சின உடனே பிக்கப் ஆகல. இப்போ நான் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன். நீங்கள் நீங்கள் சாஞ்சி, நீங்கள் சாஞ்சி சாஞ்சி ஆ ஆ சாஞ்சி
கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ம்
மூணு வருஷமாக நான் சர்ச்சுக்கு வர உடம்பு சீக்கோடு வந்தேன். ஆனால் கர்த்தர் என்னை ஒரு பாதிப்பும் இல்லாத நடத்தி வர்றார்.
நல்லா தட்டு, இப்போ கையை தட்டு.
எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். கரங்களை பிடித்து கண்மணி போல காலமெல்லாம் காத்தீர். கரங்களை பிடித்து கண்மணி போல காலமெல்லாம் காத்தீர். காலமெல்லாம் காத்தீர். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நீ செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா. நீ செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா, விவரிக்க முடியாதையா. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களை சாட்சியாக வைத்திருக்கிறார். அதுக்காக நன்றி. பிள்ளைங்களை அருமையாக பாதுகாத்தார். போகிற வரலையும் அருமையாக பாதுகாத்து வருகிறார். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். குடும்பத்தில் எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவர் சரி செஞ்சு பிள்ளைங்க ஃபீஸ் கட்டவும் உதவி செஞ்சு எல்லாவற்றையும் வழி நடத்தி வருகிறார். இந்த வருடம் முழுவதும் அருமையாக பாதுகாத்தார். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்கள் குடும்பத்தையும் வந்து சாட்சியாக நிறுத்தினார். இந்த ஆண்டு இந்த ஆண்டில் வந்து தொடக்கம் முதல் முடிவு மட்டுமாய் கண்மணி போல காத்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தினார். எல்லா தேவைகளும் வந்து இருந்தது. ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் வந்து கடன் வாங்காதபடிக்கு கர்த்தர் வந்து கிருபை செய்தார். எல்லா தேவைகளும் சந்தித்தார். அநேக பலவீனங்கள் ஆனாலும் கர்த்தர் வந்து அதில் பலனாக எங்களுக்கு கிருபை செய்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
ஆமென். நல்லா கரங்களை தட்டி. Very good. ம் பாட்டு ஒன்று, பாட்டு இப்போ பாட்டு திபுரால் பாட்டு.